வணக்கம் மின்னல் தொலைக்காட்சி நேயர்களே. இப்பொழுது நாங்கள் centaniaklpark எட்டோபிகோவில் அமைந்திருக்கின்ற மிக முக்கியமான ஒரு பிக்னிக் திடலிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே தற்பொழுது கிழக்கு மாகாணத்தின் meenpadum தென் தேனாடாம் கிழக்கு மாகாணத்தின் பாடும் மீன் பொழுது கழகத்தினரால் இன்று இங்கே கெட் டுகெதர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கு திரண்டு கொண்டிருக்கும் இந்த வேளையிலே அதனுடைய மட்டக்களப்பு மாவட்ட பாடுமீன் கழகத்தினுடைய டொரண்டோவை சேர்ந்த இரு முக்கியஸ்தர்களை நாங்கள் இப்பொழுது சந்திக்கின்றோம். அவர்களிடம் நாங்கள் கேட்பது என்னவென்று சொன்னால், இந்த பாடுமீன் கழகம் எவ்வாறான எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது, அது எவ்வாறான சேவைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி இப்பொழுது அவர்கள் அதை பற்றிய சிறு விளக்கத்தை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வார்கள்.
அஹ், நன்றி மின்னல் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இது பாடுமீன்கள் meenpadum தேனாடான் மட்டக்களப்பு பிரதேசத்தை பானமை தொடக்கம் வாகரை வரையிலான மக்களின் ஒன்று கூடல். மட்டக்களப்பு பிரதேசத்து பாடசாலைகள் சங்கங்கள் சில சில இருந்தாலும் நகர பாடசாலைகளின் சங்கங்கள் தான் அந்த காலத்தில் இருந்தன. கிராமப்புறத்து இளைஞர்களின் ஒன்று கூடல் நிகழ்ச்சிகள் இங்கு இடம்பெறவில்லை அந்த காலத்தில். அதனை நிவர்த்தி செய்யும் பொருட்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த பாடுமீன்களின் பொழுது நிகழ்ச்சி. பாடுமீன்களின் இரவுகள் நிகழ்ச்சிகளும் நடத்தி கொண்டிருக்கிறோம் இப்பொழுது. கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கம் இட்ட வரைக்கும் வருடா வருடம் எங்கள் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்குது. இந்த நிகழ்ச்சிகள் மூலம் நாங்களும் இது ஒரு நிகழ் நிதிசேர் நிகழ்ச்சியோ நிதிசேர் நிகழ்ச்சி அல்ல, இது ஒரு ஃபன் அந்த ஃபன் களியாட்ட நிகழ்வாகத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். கூடுதலாக நியாயமான ரெண்டாயிரம் மூவாயிரம் மக்கள் மட்டக்களப்பு பிரதேசத்து மக்கள் வந்து கூடி இலவச உணவு, பாக்பேக்கு, சோளம், கிழங்கு இப்படி உணவுகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுவை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு எங்கள் மக்கள் பூரண ஆதரவை த நல்கி கொண்டிருக்கிறார்கள். வரவிருப்பவர்கள் கட்டாயம் இது வந்து பங்கு பெற்றவும் அடுத்தடுத்த வருஷங்களில் நீங்கள் பங்கு பெற்றலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களோடு சேர்ந்து இயங்கும் நித்தி சிவானந்தராஜா அவர்கள் அவர் தனது கருத்தை சொல்லுவார்.
நன்றி பாபு. வணக்கம். நன்றி மின்னல் தொலைக்காட்சி சேவைக்கு. இந்த பாடும் மீன்கள் சமூகம் canada, இது மட்டக்களப்பு அம்பாறை பிரதேசத்தை உள்ளடக்கிய வெருகல் முதல் பாணமை வரையிலான கிராமங்களிலிருந்து இடம்பெயர்ந்து கனடாவில் வாழ்கின்ற எமது தமிழ் உறவுகளை ஒன்றிணைக்கும் ஒரு மாபெரும் ஒன்று கூடலாக நாங்கள் இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து வருடா வருடம் நடத்தி வருகின்றோம். இதன் மூலம் நாங்கள் எமது பிரதேசத்தின் விருந்தோம்பலுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரதேசமாக மட்டக்களப்பு பரலாறும் பரலாறும் அறியப்படுகின்ற ஒரு விடயம். அதனை நாங்கள் இங்கு எமது பிரதேசத்தின் சுவைமிகு உணவுகள் மற்றும் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள் என அனைத்தையும் இங்குள்ள இடம்பெயர்ந்த உறவுகளுக்கு ஒரு முழு நாள் ஒரு ஒன்று கூடல் சிறப்பு நிகழ்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் எமது உறவுகளால் சில அன்பளிப்புகள் எங்களுக்கு கிடைக்கப்படுகின்றன. அப்படி அவ்வாறு சேருகின்ற நாங்கள் இந்த நிதியினை கொண்டு எமது பிரதேசத்தில் ஏற்படுகின்ற அனர்த்தங்கள், உதாரணமாக அண்மையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்திற்கான பாரிய நிதி உதவியினை எமது பாடும் மீன்கள் சமூகம் canada அனுப்பி வைத்து அந்த உறவுகளுக்கு ஒரு பாரிய இன்னலிலிருந்து நாங்கள் காப்பாற்றியிருந்தோம். அதுபோன்று நாங்கள் வருடா வருடம் எமது உறவுகளால் வழங்கப்படுகின்ற அன்பளிப்பை கொண்டு நாங்கள் சிறு சிறு உதவிகளை எமது பிரதேசத்துக்கு செய்து வருகின்றோம். அதே போன்று நாங்கள் கனடிய நீரோட்டத்திலும் பல கனடிய உறவுகளால் எங்களுக்கு விடுக்கப்படுகின்ற சில தேவைகளை கூட நாங்கள் பூர்த்தி செய்து வருகின்றோம். அதே போன்று எமது கிழக்கு பிரதேசத்தில் நடத்தப்படுகின்ற கலாச்சார நிகழ்வுகளுக்கு அண்மையில் சுவாமி விபுலானந்தருக்கான பாரிய கருங்கலிலான சிலை ஒன்றினை மட்டக்களப்பு பிரதேச விபுலானந்த நூற்றாண்டு சபை நிறுவ இருந்தார்கள். அவர்களுக்கு கூட நாங்கள் அந்த கலாச்சாரத்திற்கும் நாங்கள் உதவ வேண்டும் என்ற நோக்கில் எமது பாடுமீன்கள் சமூகம் ஒரு பெரும் தொகையினை அங்கு அனுப்பி வைத்து சுமார் ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு பாரிய சுவாமி விபுலானந்த அடிகளாரின் சிலையினை மட்டக்களப்பின் ஒரு மைல்கல்லாக இருக்கின்ற ஒரு ட்ரேட் மார்க் என்று சொல்லுகின்ற கல்லடி பாலத்துக்கு அருகில் அந்த சிலை நிமிர்ந்து நிற்கின்றது. அது கூட எமது பாடுமீன்கள் சமூகம் கனடாவுக்கு ஒரு பெருமை அளிக்கின்றது. அதே போன்று நாங்கள் தொடர்ந்தும் வருடா வருடம் எமது மக்களை ஒன்றிணைத்து இந்த ஒன்று கூடல் நிகழ்த்தி அனைவருக்கும் மகிழ்வாக இருக்க இது வழிவகுக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நித்தி பாபு. கிழக்கிழங்கையின் பெருமைகளை பறைசாற்றுகின்ற ஒரு பெரு நிகழ்வாக கலை கலாச்சார பண்பாட்டோடு இல்லாமல் அரசியல் பொருளாதார சமூக முன்னேற்றத்துக்காக நீங்கள் தாயத்தில் இருக்கின்ற மக்களுக்கும் உதவி செய்திருக்கின்றீர்கள். அந்த வகையிலே கனடிய தமிழ் சமூகம் சார்பாகவும் தமிழ் மக்கள் சார்பாகவும் எங்களுடைய தொலைக்காட்சி ஊடகம் சார்பாகவும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய சேவைகள் தொடர வேண்டும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். தொடர்ந்தும் இங்கே நடைபெறுகின்ற பல்வேறு உணவு பரிமாற்றங்கள், பண்பாட்டு நிகழ்ச்சிகள், விளையாட்டு நிகழ்ச்சிகள், சிறுவர்களுக்கான பல போட்டி நிகழ்ச்சிகள் இடம்பெறுகின்றன. அவற்றையும் நீங்கள் கண்டுகளித்து இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் பாடும் மீன் நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதனை பெருமையோடு அறிய தருகின்றோம். நன்றி, வணக்கம்.
ஆண் பெண் சிறுவர்களுக்கான இந்த விளையாட்டு நிகழ்வு இப்போது ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. எனவே தயவு செய்து பெற்றோர்கள் இந்த மைதானத்திலிருந்து சற்று அகன்று வெளிப்பகுதிக்கு வந்து நின்று நின்றீர்களானால் உங்களுடைய குழந்தைகள் இந்த ஏனைய ஏனைய அனைவர்களும் பார்த்து ரசிக்க முடியும் என்பதை தங்களுக்கு பணிவாகவும் மரியாதையாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் போட்டிக்கு விட்டுவிட்டு தாங்கள் விலத்தி நின்று ரசிக்குமாறு தங்களை பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். எனவே அன்பார்ந்த பெற்றோர்களே, உறவினர்களே, நண்பர்களே, இந்த நிகழ்வு இந்த மைதானத்திற்குள் மாத்திரம் நிறைவடைவதல்ல. இந்த உலக ரீதியாக எடுத்துச் செல்வதற்கு நாங்கள் இந்த ஊடகங்களுக்கு நன்றி செய்ய ஊடகங்களுக்காக நாங்கள் உதவி செய்ய வேண்டும். ஊடகங்களுக்கு நாங்கள் உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உபத்திரம் செய்யாமல் ஒதுங்கி இருந்தாலே இந்த நிகழ்வை அவர்கள் தத்ரூபமாக படம் பிடித்து ஒளிப்பதிவு செய்து வெளிப்படுத்துவார்கள். அத்தோடு இங்கே பதிவு செய்கின்றவர்களுக்கு சற்று இடையூறு விளைவிக்க வேண்டாம். ஏனென்றால் உங்களுடைய குழந்தைகளுக்கு எதுவும் நடைபெறாது. அவர்களை பக்குவமாக இந்த விளையாட்டில் கலந்து அவர்களை வெற்றியாளர்களாக்கி உங்களிடம் உங்களுடைய கையில் திரும்பவும் ஒப்படைப்பதற்காக நாங்கள் இங்கே நடுவர்கள், பதிவாளர்கள், நிர்வாகிகள் என்று கிட்டத்தட்ட பத்து பதினைந்து உறுப்பினர்களை நாங்கள் நியமித்திருக்கின்றோம். எனவே அன்பார்ந்த உறவுகளே, இன்று மட்டுமாவது நீங்கள் அந்த பிள்ளைகளை சுதந்திரமாக விளையாடுவதற்கு நீங்கள் விடுங்கள். உங்களுடைய கைகளில் வைத்துக் கொண்டு அவர்களை நீங்கள் அவர்களை இன்றும் அடக்கி வைத்துக் கொள்ளாமல் இங்கே விடுங்கள். நீங்கள் தயவு செய்து ஒன்றில் மைதானத்திற்குள் நிற்பதற்கு விருப்பம் என்றால் தயவு செய்து அமர்ந்திருந்தால் ஓரளவு தடங்கள் இல்லாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் கும்பல் கும்பலாக தரித்து நிற்கும் போது அது பார்ப்பதற்கு கொஞ்சம் அசிங்கமாகத்தான் இருக்கின்றது.
பாடுமீன்களின் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வில் அடுத்த நிகழ்வாக ஏழு வயதுக்குட்பட்ட ஆண் பெண் இருபாலருக்குமான நூறு மீட்டர் ஓட்டம். நூறு மீட்டர் ஓட்டம்.
சுதேசன், சசி, சர்மிகா, சியாமலா சூரியகுமார், நிரோஷா, அசோகன், விமல்குமார்,
ஓடுறதுக்கு இடம் இல்லாட்டி
இன்றைய எமது ஒன்று கூடல் நிகழ்வுக்கு எமது வேண்டுகோளுக்கிணங்க தங்களது பங்களிப்பினை ஏற்கனவே வழங்கியவர்களின் பெயர் விவரம் வருமாறு: P Kamalachandran, Uthamanathan, Visu Ganapathi Pillai, Gopal Damu, Bhagirathan, Missus Mano Devi, K Karunailingam, T Alagudurai, Sudesan Velupillai, Gokul Kumarasamy, P Sivapatham, Sivadas Chinnathambi, Sudhir Siva, Ranganathan Perinbam, Thakkan Damodaram, A Aravindan, P Vimalnathan, S Surendrakumar ஆகியோர் இதுவரை எமக்கு முன்கூட்டியே தமது நிதி பங்களிப்பினை இந்த ஒன்று கூடலுக்காக கடந்த வாரம் நமக்கு மின்னஞ்சல் மூலமாக அனுப்பி வைத்திருந்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் பாடுமீன்கள் சமூகம்.
தாயார் சந்தியா ஆகியோரை வருவனம் புரிந்து வருமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றது. அதேபோன்று இந்த ஏழு வயதுக்குட்பட்ட ஆண்களுக்கான போட்டிகளை போட்டி இலக்கங்களாக ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து ஆகிய இலக்கங்கள் கொடுக்கப்பட்ட ஆண் போட்டியாளர்களை தயவு செய்து மைதானத்தில் பிரவேசிக்குமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். அவர்கள் ஏற்கனவே காரியாலயத்திலே பேர்களை பதிவு செய்து தங்களுடைய பெயர் இலக்கங்களை பெற்றிருக்கின்றார்கள். So, uh, we are going to start on the seven hundred meters race for boys. We already given numbers for them, and the numbers are one, two, four, five. So already got those numbers. The competitors must report at the starting point. அவை போட்டியிலே கலந்து கொண்டிருக்கின்ற போட்டியாளர்கள் தயவுசெய்து போட்டி நடைபெறும் ஸ்தானத்துக்கு செல்லுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். இவர்கள் கட்டாயமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறந்தவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும் என்பது ஒரு விதியாக இருக்கின்றது. அவை தயவு செய்து பெற்றார்கள் உங்களுடைய பிள்ளைகளின் வயதை நிர்ணயித்து அவர்களை அங்கே போட்டி ஸ்தானத்துக்கு செல்லுமாறு அதேபோன்று இன்னும் ஒரு அறிவித்தல், இன்னும் சொற்ப வேளையிலே பாடுமீன்கள் இளையோர் சேனையால் வழங்கப்படுகின்ற மோர் உங்களுக்காக இன்னும் ஐந்து நிமிடத்தில் தயாராக இருக்கும் என்று அவர்கள் அறிவித்து வந்திருக்கின்றார்கள். ஆகவே அங்கே அவர்கள் அறிவித்தல் வழங்கியதும் பாடுமீன்கள் இளையோர் சேனையினால் வழங்கப்படுகின்ற மோரை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். சிறப்பாக அவர்கள் உங்களுக்காக உடனே அவரிடத்திலே தயாரித்து உங்களுக்கு அந்த தயிரோடு இணைந்து வெங்காயம் கத்திரிக்காய் எல்லாம் போட்டு மிகவும் சிறப்பாக ஊரிலே நாங்கள் வழங்குகின்ற மோர் போன்று உங்களுக்கு அவர்கள் பாடுமீன்கள் இளையோர் சேனை வழங்க இருக்கின்றார்கள். ஆகவே அந்த நல்ல செய்தியோடு நீங்கள் அவர்கள் சைடில் சென்றும் அங்கே வரிசை கிரமமாக நின்று மோரை வாங்கி அருந்தி நிகழ்வை சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் எமது ஒன்று அடுத்த நிகழ்வாக தமிழ் பாய்ச்சல், அதாவது
அந்த அங்க இருக்கு, அங்க இருக்கிற அண்ணா அண்ணா.
போட்டிக்கு நடுவர்களாக திரு ரத்னா குணதீபம், திரு பிரவீரன், திரு ஜெயசுதா, சத்யா மற்றும் அனோஜா கனகலிங்கம் ஆகியோரை இந்த போட்டிக்கு நடுவரம் புரிந்து வருமாறு வேண்டிக் கொள்கின்றோம். இவ்வாறு தினாமூர்த்தி மற்றும் சக்தி சீனன் அவர்களையும் நடுவரம் புரிந்து வருமாறு அன்போடு தாழ்மையில் வேண்டிக் கொள்கின்றது. தயவு செய்து என்ன எதுவாக இருந்தாலும், நீங்கள் இருக்கின்ற நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் போட்டி ஏற்பாட்டாளர் திரு மூர்த்தி அவர்களோடு தொடர்பு கொண்டு உறுதி முறையை எட்டுமாறு.
மிகவும் சிறப்பாக இளைஞர்கள் சாக்குக்குள் நுழைந்து அந்த சிக்கலில் இருந்து தாங்கள் ஓடி வந்து ஓடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெற்றோர்களே, உங்களுடைய கரகோஷம் இங்கே இந்த சிறுவர்களுக்கு தேவைப்படுகின்றது. ஆமாம், ஒவ்வொரு சிறுவர்களாக அந்த சாக்குடன் இருந்து வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஒரு அன்பான அறிவித்தலை நாங்கள் மீண்டும் ஒரு முறை வழங்க இருக்கின்றோம். அதிர்ஷ்ட லாப சீட்டெழுப்பு, அதாவது உங்களுக்கு தெரியும் ரஃபல் டிக்கெட் ரோ இன்னும் சொற்ப வேளையிலே இங்கே இடம்பெற இருக்கின்றது. அதிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மூன்று பெறுமதியான பரிசுகள் உங்களுக்காக இந்த ரஃபல் டிக்கெட்ஸ் ட்ரோவிலே இருக்கின்றது. முதலாவதாக ஒரு பானசோனிக் மைக்ரோவேவ், இரண்டாவதாக ஒரு ஃப்ரூட் என்ன சொல்றது ஒரு ஜூஸ் அடிச்சு நாங்கள் குடிக்கிறதுக்குரிய ஒரு ஃப்ரூட் கம்போசர் அல்லது ஒரு ஃப்ரூட் ஸ்குவீசர் என்று சொல்லலாம். அதே போன்று ஒரு ப்ளூடூத் அடங்கிய ஒரு டிராவல் ரேக் பேக்கேஜ், ஒரு ஹேண்ட் லக்கேஜ் பேக்கேஜ் ஒன்று, ஒரு நவீன முறையிலே அமைக்கப்பட்ட ஒரு ஹேண்ட் லக்கேஜ் பேக்கேஜ். அவை மூன்று பரிசல்கள் மிகவும் பெருமதியான பரிசல்கள் உங்களுக்காக இருக்கின்றன. இந்த ரஃபிள் டிக்கெட்டிலே முதலாவது ஒரு டிக்கெட் எடுத்தால் ஐந்து டாலர்ஸ், நீங்கள் ஐந்து டிக்கெட் எடுப்பீங்கன்னு சொன்னால் இருபது டாலர்ஸ். அதே ஒரு டிக்கெட்ல நீங்கள் ஒரு டாலர்ஸ் நீங்கள் சேவ் பண்ணலாம். ஐந்து டிக்கெட்டுக்கு நீங்கள் இருபது டாலர்ஸ் செலவழிக்க வேண்டும். அதே போன்று ஒரு டிக்கெட் வந்து நீங்கள் ஐந்து டாலர்ஸ்லேயே வாங்கலாம். அது இந்த அதிர்ஷ்ட லாப சீட்டெழுப்பு இன்னும் சொற்ப வேளையிலே இந்த அரங்கிலே பரிசளிப்புக்கு முன்பதாக நடத்த இருக்கின்றோம். அது உற்சாகமாக நீங்கள் இந்த அதிர்ஷ்ட லாப சீட்டெழுப்பிலே இருக்கிற ரஃபல் டிக்கெட்ஸ்களை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். எங்களுடைய காரியாலயத்திலே அல்லது எங்களுடைய தொண்டர்களிடம் நீங்கள் கேட்டால் அதற்கு அவர்கள் அங்கே உங்களுக்கு விற்பனை செய்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அந்த செய்தியோடு இன்னும் பல வகையான சுவாரஸ்யமான போட்டி நிகழ்ச்சி உங்களுக்காக இருக்கின்றது. ஆண்களுக்கான தலையண தலையணை சமர், அதாவது தலையணையிலே சண்டை பிடித்தல், கம்பத்திலே இருந்து அவங்களுக்கு தெரியும் அது பிரதேசத்திலே பாரம்பரிய நிகழ்வாக இடம்பெறுகின்ற போட்டி. அதே போன்று கயிறு இழுத்தல் போட்டி, கல் மேல் நடத்தல், நிலத்தில் படாமல் கடத்துதல், கயிறு இழுத்தல் போட்டி, முட்டி உடைத்தல் மற்றும் பெரியோர்களுக்கான இணைப்பு போட்டி, புகவண்டி பயணம் மற்றும் உத்தியோகத்திற்கான குணம் கரை போட்டி என்று பல்வேறு வகையான சுவாரஸ்யமான போட்டி நிகழ்ச்சிகள் உங்களுக்காக இருக்கின்றன. அதேவேளை இப்பொழுது பெண்களுக்கான ஒரு வினோதமான போட்டி நிகழ்வாக இலக்கை நோக்கி பந்தெறிதல், இலக்கை நோக்கி பந்தெறிதல் போட்டி இடம்பெற இருக்கின்றது. ஒன்பது வயதுக்கு உட்பட்ட பெண்களுக்கான போட்டி நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்தி எட்டு ஆகிய ஆண்டுகளிலே பிறந்த பெண் போட்டியாளர்களை தயவு செய்து மைதானத்துக்குள்ளே அனுமதிக்குமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். It's an interesting game. We have a ball and we can throw the aim. So you have to throw the ball to the aim. Once you reach the aim, you will be a winner. அது ஒரு வித்தியாசமான நிகழ்வாக இருக்கின்றது. திரு மூர்த்தி அவர்கள் ஒவ்வொரு தடவையும் இந்த பாடுமீன் இலக்கிலே புதிய புதிய விளையாட்டுகளை அறிமுகம் செய்கின்றார். ஆயத்தத்தில் பல்வேறு வகையான விளையாட்டு போட்டி நிகழ்வுகளை கலந்து கொண்டு அதிலே நடந்த அனுபவம் அவருக்கு உண்டு.
ஆனா பிளேட் இல்லையடாப்பா. இது லைன்ல நிக்கிறார்கள், பிளேட் தாங்க. லைன்ல நிக்கிறார்களுக்கு ஒரு இதுதான்.
மீண்டும் ஒரு அன்பான அறிவித்தல், ஒன்பது வயதுக்குட்பட்ட பெண்களுக்கான இலக்கை நோக்கி பந்தெறிதல், இலக்கை நோக்கி பந்தெறிதல் போட்டியின் இறுதி அறிவித்தல். நாம் எமது போட்டி நிகழ்ச்சியிலே
கையால அள்ளி ஊத்துவா.
மெஷின்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ்
டேனியல் மாஸ்டர் மகன். அப்புறம் அதுக்கு அப்புறம் இன்னொரு அவன் இவன் போக அவனை.